Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திமுக ஆட்சியில் இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவை தற்போது பார்க்கலாம்.
இன்றைக்கு இளைஞருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகியிருக்கிறது. தகுதியுள்ள இளைஞர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு மனத்தால் மதிப்பீடு செய்வது மறைந்து போய் பணத்தால் மதிப்பீடு செய்கிற கரிகாலம் இந்த காலம். இன்றைக்கு இந்த அரசை நம்பி டிஎன்பிசியிலே பரீட்சை எழுதி தகுதியுள்ள இளைஞர்கள் எல்லாம் பணம் கொடுக்க முடியாததால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களே, எங்கே போனது சமூக நீதி என்று கேட்கிறார்களே, அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, அது குறித்து நீங்கள் ஏன் விளக்கம் சொல்லவில்லை?
திருப்பதி கோவிலில் கலப்பட நெய் விநியோகம் செய்த வழக்கில் ரசாயனம் சப்ளை செய்த நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு கலப்பட நெய் விநியோகம் செய்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் சிபிஐ அதிகாரிகள் AR டெய்ரியின் நிர்வாக இயக்குநர் ராஜு ராஜசேகரன், போலே பாபா டெய்ரியின் முன்னாள் இயக்குநர் பிபின் ஜெயின் மற்றும் பொமில் ஜெயின் உள்ளிட்ட 15 பேரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் 16வது குற்றவாளியாக ரசாயனம் சப்ளை செய்த அஜித்குமார் சுகந்த் என்பவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவர் பாமாயிலை நெய் போல் மணக்க செய்ய தேவையான ரசாயனங்களை போலே பாபா டைரி நிறுவனத்திற்கு பல ஆண்டுகளாக சப்ளை செய்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.